கேரளா கோர்ட்டில் அந்த ஜட்ஜு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை கேட்ட உடனே நம்ம பயலெல்லாம் கடந்து துள்ளுறாங்க. காதலனை கழட்டி விட நினைக்கிற அத்தனை டோலிகளுக்கும் இதெல்லாம் சமர்ப்பணம். ஏமாற்றி ஓடி போன அத்தனை பொண்ணுங்களுக்கும் இதெல்லாம் சமர்ப்பணம். மூதேவிகளா, அது கழட்டி விட்டு போனதுக்காகவோ ஏமாத்துனதுக்காகவோ அவனுக்கு துரோகம் பண்ணதுக்காகவோ அந்த தீர்ப்பு வரல. அது கொலை கேஸு. யாரையாவது கொலை பண்ணிட்டு போனாத்தான் இந்த மாதிரியெல்லாம் தீர்ப்பு வரும். நீங்கள் மாட்டும் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நேராக போய் செச்சையா என்னைய ஏமாத்திட்டாங்க, அவன் வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ண போறா, வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ண போறா, உன்னைய காதலிச்சுட்டு தான் குத்தமே கிடையாது. அது குத்தம். அதை அந்த கல்யாணத்துக்காக காதலனை காலி பண்ணிட்டு போனான்றது தான் கேஸு. மூதேவி மாதிரி போயிட்டு நீங்கள் மாட்டி எதுவும் பெட்டிஷனை போட்டு தெரியாதீங்க. கிட்டத்தட்ட ஜட்ஜு எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காருன்னா, ஆணென்ன பெண் என்ன நீ என்ன நாடென்ன எல்லாம் ஓரினந்தா அப்படி சொல்லி தான் தீர்ப்பை கொடுத்துருப்பாங்க போல. கதறி இருக்கு அந்த பொண்ணு, ஐயா நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பிள்ளையா, தயவு செய்து எனக்கு தீர்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க ஐயா அப்படின்ட்டுருக்காங்க. அந்த ஜட்ஜு உனக்கெல்லாம் இறக்கம் காட்டினேன்னா அப்புறம் என்னைய நானே மதிக்க மாட்டேன்ற ரேஞ்சுக்கு பஞ்சு டைலாக்கு மட்டும்தான் பேசலை, அத்தனையும் பேசியிருக்காப்புல. அந்த ஜட்ஜுக்கு இந்த தீர்ப்பு கொடுத்த அந்த ஜட்ஜுக்கு அந்த ஊரில் கோயில் கட்டுறாங்களோ இல்லையோ, நம்ம ஊரில் கட்டாயம் கட்டுவாங்க போல சார். தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. இன்னைக்கு மொத்தம் 2 கேஸோட தீர்ப்பு. ஒன்று கொல்கத்தாவோட அந்த ஆர்ஜிகர் அந்த டாக்டரோட கேஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் அந்த சஞ்சய் ராய்க்கு தீர்ப்பு. இன்னொன்று கேரளாவில் நம்ம கரிஷ்மாவுக்கு தீர்ப்பு, இந்த வசம் வச்சு கொண்டுச்சு. உண்மையில எனக்கு அந்த பொண்ணு மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. ஃபீலிங்ஸ்னால் அதை அடிக்கணும், அதை வந்து தண்டனையை கொடுக்கணும். ஆனால் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி, இன்னைக்கு தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடியே எல்லாரும் அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே ஜட்ஜுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. பட் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் அதில் மேட்ரு வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. என்னென்னா, எப்படியும் பொம்பளை பிள்ளைக்கு இறக்கம் காட்டுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் லேடிஸ்க்கு மரண தண்டனை கொடுத்ததை நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வரலாறே கிடையாது கோர்ட்டில். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜட்ஜு லேட்டெல்லாம் கிடையாது. அது என்ன உங்களுக்கு அவ்வளோ இதுவா, எல்லாத்துலேயும் லேடிஸ் கோட்டாலும் எஸ்கேப் ஆகிட்டே இருப்பீங்களா நீங்கள்? இந்த தடவை அப்படி தப்பு நடக்காதுன்னு சொல்லி மரண தண்டனை, அவங்களுக்கு மரண தண்டனை, மாமாவுக்கு 3 வருஷ தண்டனை, அவங்க அம்மாவுக்கு சாட்சி இல்லாதனால ஆளி எஸ்கேப். இப்போ அந்த பொண்ணு பயங்கரமாக கெஞ்சி இருக்கு, ஐயா ப்ளீஸ் என்னைய வந்து இந்த ஒரு தடவை விட்டீங்கன்னா இனிமே நான் யாருக்கும் வசம் இருக்க மாட்டேன், தயவு செய்து இந்த ஒரு முறை மட்டும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சு விட்டுருங்கன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கேன்.
அதுக்கு ஜட்ஜு ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் அங்கனக்குள்ளேயே அடிச்சிருக்காப்புல, மனசுக்குள்ளே வச்சுருந்துருப்பாப்புல போல. அந்த பையன் ஷாரன் ராஜ்ன்ற பையன், முதல்ல எனக்கு அவன் மேலே பர்சனலாக காண்டு உண்டு. ஏன் அப்படின்னா, தாலி அவன் என்ன கொடுக்குறான்னு தெரியுது இல்லை, அப்படியே பெரிய காதல் காட்ஸ்லா, காதலுக்காக என்ன வேணாலும் செய்வார். மூதேவி, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா நினச்சி பார்த்தா குடிச்சிருப்பியா? ஏதோ அவன் கொடுக்குறாளா காதல், உண்மை காதல், அதை குடிச்சு நீ செத்துட்டீங்கன்னா அந்த காதல் உண்மை காதல. படத்தில் இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கிறப்பலேருந்து லவ் பண்ணியிருக்காங்க சார். அவன் சாகிறப்ப கூட என்ன சொல்லியிருக்கான், என் லவ்வர் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, எந்த தண்டனையும் கூட. ஆக்சுவலி இதை கொலைன்றாங்க, பட் கொலை கிடையாது, அது தற்கொலை. ஏன் தற்கொலைன்னா, ஒருத்தனை அவன் இஷ்டப்படாமல் அவனை சாவடிச்சாதான் கொலை, அவன் இஷ்டத்தோடு அவனை சாவடிச்சா அது தற்கொலை. இந்த பொண்ணு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த பொண்ணு அவனுக்கு பக்கத்தில் நின்று பார்த்துருக்கு, எல்லா ப்ரிப்பரேஷனையும் செஞ்சு விட்டு பக்கத்தில் நின்று பார்த்துருக்கு. அவன் தான் குடிச்சிட்டு அவன் தான் செத்தான். 11 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கான் உசுருக்கு போராடி. அந்த 11 நாளுமே மனுஷன் அவன் நினப்பாவே இருந்திருக்கான். உள்ளுக்குள்ள அப்படியே போட்டு உறுத்தி இருக்கும் போல அவன் நினப்பாவே இருந்திருக்கான். எந்த நேரத்துலையும் அவன் மேலே எந்த ஒரு கேஸும் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கான். அதனால உனக்கு இறக்கம்லாம் காட்ட முடியாது. அதாவது ஏற்கனவே 2022 நடந்தது, 1 இயர் கழிச்சு அந்த பிள்ளை ஜாமீனுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு தீர்ப்பு பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த தண்டனை எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றதெல்லாம் தெரியுது. இந்த தண்டனை முதல்ல நிறைவேறுமான்றதே தெரியல. மேற்கோர்ட்டுக்கு போனால் அப்பீல் வாங்கலாம் மேபி, பட் ஆனால் தண்டனை கன்ஃபார்ம், ஆயுள் தண்டனை அப்படின்றது கன்ஃபார்மு குறைஞ்சபட்சம். பட் மரண தண்டனையெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை கேட்ட உடனே நம்ம பயல்கள்லாம் வேணும் வேணும், எல்லா பொண்ணுங்களுக்கும் இது வேணும், ஏமாற்றுற அத்தனை பொண்ணுங்களுக்கும் இது வேணும், ஏமாற்றுற பொண்ணுங்களுக்கு தண்டனை கொடுக்கலடா முட்டா பயல்களா. அது தண்டனை கொடுத்துருக்குது கொலை பண்ண பொண்ணுக்கு, அவனை காலி பண்ணு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு பெட்டராக இன்னொரு ஆப்ஷன் கிடச்சது, அதனால இவனை கொலை பண்ணிட்டு போயிடுச்சு. இந்த பொண்ணு ஏமாற்றி போயிருந்தா கேஸே கிடையாது தெரியுமா? லவ் பண்ணுற பொண்ணு ஏமாற்றிட்டு போயிட்டா கேஸே கிடையாது. அப்படி பார்த்தா எவ்வளவு கேஸு ஊருக்குள்ள இருக்கும். உண்மையிலே இப்போ நடக்கிற பாதி அரேஞ்ச் மேரேஜ் நடக்காது, இடையில வந்து கெடுத்து விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நிறையா இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் ஏதோ சொல்லணும்னு நினச்சிருந்தேன், ஏதோ மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு இதே கேஸஸ் சம்மந்தம். இந்த ரேப் கேசஸ். இப்போது இந்த விஷயத்துக்கு ரேப் கேசஸ் மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது ஒரு கொலை, சாலிட் கொலை. பட் இதுக்கு முன்னாடியும் நிறைய கொலைகள் நடந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி சாஃப்ட் கொலையெல்லாம் நடக்கல, ரக்கடான கொலையெல்லாம் நிறையா நடந்திருக்கு. இது சாஃப்ட் கொலை, புரியுதா? இது இல்லாமல் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த பொண்ணை யூஸ் பண்ணி கண்ட மேனிக்கு நிறைய செஞ்சு அதுக்கப்புறம் கொலை பண்ண கேசஸும் உண்டு.
ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை இவ்வளோ தூரம், இந்த 3 வருஷன்றது ரொம்ப லாங் லென்த்தி டியூரேஷன்றாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. 3 வருஷன்றது ரொம்ப short period of time justice. It's not a delayed service, it's not delayed judgement கிடையாது. இது வந்து உண்மையிலே வரல. இப்படி ஒரு கிரிமினல் கேஸுக்கு இவ்வளவு சீக்கிரம் ஒரு தண்டனைன்றது மிகப்பெரிய விஷயம், நல்லது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த தண்டனை கிடைக்குமான்றது சந்தேகம் தான்.